ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thiruvekka அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு அவர் அழகான பேர். சம்ஸ்கிருதத்துல யதோக்தகாரி. நாம் இந்த பெருமாள் கிட்ட என்ன கேட்கிறோமோ அந்த இந்த வரங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருவார் இந்த பெருமாள். பிரம்மாவுக்கு உதவி செய்த பெருமாள் யதோக்தகாரி பெருமாள். சரஸ்வதியானவள் பிரம்மாவுடைய யாகத்தை, அஸ்வமேத யாகத்தை அழிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுச்சு. பூதங்கள், பிசாசங்கள், ஆஹ் யானைகள் எல்லாத்தையும் அமுச்சு பார்த்துட்டா. ஆனா பெருமாள் எல்லாத்தையும் மாய்த்து விட்டார். அப்பொழுது சரஸ்வதியே கோபம், சரஸ்வதிக்கு கோபம் வந்து அவள் ஒரு நதியின் ரூபம் எடுத்துன்னு வந்து அந்த அந்த யாகத்தை அழிச்சிடலாம் அப்படின்னு வரும்போது பெருமாள் யதோக்தகாரி அப்படின்ற ரூபம் எடுத்துன்னு வந்து ஒரு அணையாக படுத்துன்றான் படுத்துன்றாராம். ஒரு டேம் மாதிரி படுத்துக்கிறாராம். அந்த மாமனார் வந்திருக்காரே அப்படின்னு வெக்கத்துல வேகா சேத்து வேகா அப்படின்ற ஒரு நதி வந்து ஸ்லோவா போக ஆரம்பிச்சிடுறாளாம். இந்த பெருமாளுக்கு பெருமாள் இன்னுக்கும் வேகா சேத்து பெருமாளாக சேவை சாதிக்கின்றார். சுவாமி தேசிகன் இந்த வேகா சேத்துவான பெருமாளை பற்றி வேகா சேத்து ஸ்தோத்திரம் அப்படின்னு அழகான ஸ்லோகங்கள் பாடியுள்ளார். அதில் முதல் ஸ்லோகம் ஏகம் வேகவதி மத்தியே ஹஸ்திசேலேஷு திருஷ்யத்தை உபாய பலபாவேன ஸ்வயம் வியக்தம் பரமஹா அப்படின்னு இந்த அழகான ஸ்லோகத்தில் இந்த வேகா சேத்து ஸ்தோத்திரம் தொடங்குகிறது. இந்த ஸ்லோக ஸ்லோகத்தை நாம் எல்லோரும் கத்துக்க வேணும் அப்படின்னு அடியேன்னு சொல்லிக்கிறேன். இந்த பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேர் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தால் இதுக்கு இன்னொரு சரித்திரம் இருக்கு. திருமழிசை ஆழ்வாரோட ஒரு கனெக்ஷன். திருமழிசை ஆழ்வார் வந்து இந்த க்ஷேத்திரத்தில் ஆஹ் வசித்து வந்தார். அவர் வந்து எப்பொழுதும் தபஸ் பண்ணிட்டே இருப்பார். அப்பொழுது ஒரு வயதான ஒரு பெண் வந்து மூதாட்டி வந்து அவருடைய ஆசிரமத்தை கிளீன் பண்ணிட்டு ஸ்ரத்தையோட கிளீன் பண்ணி அவருக்கு சேவை பண்ணுவாளாம். அப்பொழுது திருமழிசை ஆழ்வாருடைய கட்டாட்சத்தினால இந்த வயதான பெண்ணு வந்து இளமையாக ஆயிட்டாளாம். இதை பார்த்து அந்த மன்னன் வந்து இந்த பெண்ணை ஆஹ் மணந்து விட்டாராம். அப்போ வயசு கேட்கறான். வயசு கேட்கச்சு எண்பது அப்படி வயசு சொல்லச்சு ராஜா வந்து பயந்துட்டாராம். எப்படிம்மா இவ்வளோ இளமையா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவள் வந்து திருமழிசை ஆழ்வாருடைய கட்டாட்சத்தை பற்றி சொல்றாளாம். அப்பொழுது திருமழிசை ஆழ்வாருடைய சிஷ்யன் தான் கணிக்கண்ணன். இந்த கணிக்கண்ணன் கிட்ட போய் ராஜா போய் கேட்கிறாராம், கணிக்கண்ணா உன்னுடைய ஆச்சாரியனான திருமழிசை ஆழ்வாரை எனக்கும் அவருடைய கட்டாட்சத்தை கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என்னையும் இளமையாக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார், அவர் தா தப்பஸ்ல இருக்கார், பெருமாளோட ஆஹ் பேசின்னு இருக்கார் அப்படின்னு சொல்லும் போது இந்த மன்னனுக்கு கோபம் வந்துட்டான். இந்த கணிக்கண்ணனை நாடு கடத்தி விட்டாராம். அப்பொழுது திருமழிசை ஆழ்வாரும், கணிக்கண்ணன் இல்லைன்னா இங்க இருந்து ஏன் பிரயோஜனம், நான் இல்லைன்னா பெருமாள் இங்க ஏன் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு பெருமாளே உன் பைனாக பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு சொல்லி பெருமாளையும் அழைச்சிட்டு போயிட்டார். மூல விக்கிரகத்தெல்லாம் அழைச்சிட்டு போல, அவர்லாம் அந்த ஆதிசேஷன்லாம் மடிச்சு மடிச்சுன்னு போல. இப்போ நாம் கும்பாபிஷேகம் பண்ணச்சு வேத மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்றோம். அப்பொழுது பெருமாளை அந்த விக்கிரகத்தில் ஆவிர்பவனம் பண்றோம். அந்த பெருமாளை அந்த பெருமாளை தான் கூட்டின்னு போயிருக்கார், மூல விக்கிரகத்தை கூட்டின்னு போல. அந்த பெருமாள் போனதுக்கு அப்புறம் ஊரே க்ஷீணிச்சு போயிடுதான். அப்பொழுது ராஜா பயந்து என்ன ஆச்சு அப்படின்னு பெரியவா கிட்ட கேட்கும்போது, இங்க பெருமாள் வந்து இந்த மூல விக்கிரகத்தில் பிரத்யட்சமா இல்ல, அப்போ அவர் வந்து திருமழிசை ஆழ்வாருடைய க கிளம்பிட்டார். ஏனால் நீங்கள் கணிக்கண்ணனை நாடு கடத்தி விட்டீர் அப்படின்னு சொல்லும் போது இந்த மன்னன் வந்து பதறி போயிட்டாராம். போய் கணிக்கண்ணனுடைய திருவடியில் சரணாகதி பண்ணி, கணிக்கண்ணா மறுபடியும் ஊருக்கு வா, திருமழிசை ஆழ்வாரையும் கூட்டுன்னு வா, பெருமாளையும் கூட்டுன்னு வா அப்படின்னு வராராம் திருமழிசை ஆழ்வார். அப்படியே பெருமாளுக்கு உன் பைனாகப்பாயை விரித்துக்கொள் அப்படின்னு சொல்றாராம் சொல்றாராம் திருமழிசை ஆழ்வார். திருமழிசை ஆழ்வார் சொன்னதை செய்த பெருமாள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள், யதோக்தகாரி பெருமாள். எல்லோரும் இந்த பெருமாளை போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.